ஓம் நம சிவய. ஓம் ஸ்ரீ குருவே சரணம். ஏழாம் திருமுறை, திரு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய தேவாரப் பதிகம். திருக்காளத்தி. திருச்சிற்றம்பலம். செண்டாடும் விடையாய் சிவனே என் செழுஞ்சுடரே, வண்டாரும் குழலாள் உமை பாகம் மகிழ்ந்தவனே, கண்டார் காதலிக்கும் கணநாதன் எம் காளத்தியாய், அண்டா உன்னையல்லால் அறிந்தேத்த மாட்டேனே. இமையோர் நாயகனே இறைவா என் இடர்துணையே, கமையார் கருணையினாய் கருமாமுகில் போல் மிடற்றாய், உமையோர் கூருடையாய் உருவே திருக்காளத்தியுள் அமைவே உன்னையல்லால் அறிந்தேத்த மாட்டேனே. படையார் வெண்மழுவா பகலோன் பல் உகுத்தவனே, விடையார் வேதியனே விளங்கும் குழை காதுடையாய், கடையார் மாளிகை சூழ்கணநாதன் எம் காளத்தியாய், உடையாய் உன்னையல்லால் உகந்தேத்த மாட்டேனே. மறிசேர் கையினனே மத மாவுரி போர்த்தவனே, குறியே என்னுடைய குருவே உன் குற்றேவல் செய்வேன், நெறியே நின்றடியார் நினைக்கும் திருக்காளத்தியுள் அறிவே உன்னையல்லால் அறிந்தேத்த மாட்டேனே. செஞ்சேல் அன்ன கண்ணார் திறந்தே கிடந்துற்றலறி நஞ்சேன் நான் அடியேன் நலம் ஒன்றறியாமையினால் துஞ்சேன் நான் ஒரு கால் தொழுதேன் திருக்காளத்தியாய் அஞ்சாதுனை அல்லால் அறிந்தேத்த மாட்டேனே. பொய்யவன் நாயடியேன் புகவே நெறி ஒன்றறியேன் செய்யவன் ஆகி வந்திங்கிடர் ஆனவை தீர்த்தவனே, மெய்யவனே திருவே விளங்கும் திருக்காளத்தியன் ஐயனுன் தன்னையல்லால் அறிந்தேத்த மாட்டேனே. கடியேன் காதன்மையால் களர் போதறியாத என்னுள் குடியா கோயில் கொண்ட குளிர்வார்ச்சடையும் குழகா, முடியால் வானவர்கள் முயங்கும் திருக்காளத்தியாய் அடியேன் உன்னையல்லால் அறியேன் மற்ற ஒருவரையே.
நீரார் மேனியனே நிமலா நினை அன்றி மற்று கூறேன் நா அதனால் கொழுந்தே என் குணக்கடலே. பாரார் வெண்தலையில் பலி கொண்டுழல் காளத்தியாய் ஏரே உன்னையல்லால் இனி ஏத்த மாட்டேனே. தளிர்போல் மெல்லடியால் தனை ஆகத்து அமர்ந்தருளி எளிவாய் வந்தென் உள்ளம் புகுத வல்ல எம்பெருமான் களியார் வண்டறையும் திருக்காளத்தியுள் இருந்த ஒளியே உன்னையல்லால் இனி ஒன்றும் உணரேனே. காரூரும் பொழில் சூழ் கணநாதன் எம் காளத்தியுள் ஆரா இன்னமுதை அணி நாவல் ஆரூரஞ் சொன்ன சீரூர் செந்தமிழ்கள் செப்புவார் வினை ஆயின போய் பேரா விண்ணுலகம் பெறுவார் பிழை பொன்றிலரே. திருச்சிற்றம்பலம்.